வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையில் கார்த்திகை மாத திருவிழா நடக்குதுங்க. சுவாமி வந்து இந்த மாதம் கண் திறந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறதுனால தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா என இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பகுதியிலிருந்து அதிக அளவு பக்தர்கள் வந்து வந்த வண்ணம் உள்ளனருங்க. பொதுவாகவே காலங்காலமாக இந்த கார்த்திகை மாதம் அதிக அளவு பக்தர்கள் வருவாங்க. ஆனால் இந்த வருஷம் கூடுதல் சிறப்பாக ரோப்கார் சேவை வந்து தொடங்கி இருக்குங்க. அதனால் பக்தர்களோட வருகை வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு உயர்ந்திருக்குங்க. போன வருஷம் ஒரு நாளில் பத்தாயிரம் பக்தர்கள் தரிசனம் பண்ணாங்கன்னா இந்த வருஷம் அப்படியே கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் மேலே ஆயிருக்குங்க. அதுக்கு மெயின் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று ரோப் கார், ரெண்டாவது அதிக அளவுக்கு வந்து சமூக வலைத்தளங்களில் இந்த கோவிலை பற்றிய தகவல் வர்றதுனால பக்தர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற காணொலி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாத இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை எடுக்கப்பட்ட காணொலி தாங்க இப்போ பார்க்குறீங்க. இந்த காணொலியில் வந்து முக்கியமான என்னோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோப்கார் நிலையத்துக்கு வந்து நான் பெரியமலை அடிவாரத்துலேருந்து ரோப்கார் நிலையம் வரைக்கும் எவ்வளோ வாகனங்கள் இருக்குதுன்றதை ஒரு எடுத்துக்காட்டுக்கு தாங்க காமிக்கிறேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு லைவ் போட்டேன். ஆனால் நெட்டு ஸ்பீடு எனக்கு கிடைக்காதனால அந்த லைவ்ல வந்து காணொலி வந்து சரியாக பதிவாகலை. அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்ஸில் அதை விளக்கெல்லாம் கொடுத்தேன். இப்போ பாருங்கள், நீங்கள் இப்போது மூணாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை இப்போ நெருங்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா மூணாம் வாரம் புரட்டாசி மாதமும் சரி கார்த்திகை மாதமும் சரி அந்த மூணாம் வாரன்றது அதிக அளவுக்கு பக்தர்கள் வந்து கோவிலுக்கு வரக்கூடிய மா நாளுங்க. பாருங்க, இப்போ ரெண்டாம் வாரம் நான் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம காணொலியில் வந்து எவ்வளோ கூட்டம் இருந்தது நம்ம பதிவு பண்ணோம். ரெண்டாவது வாரமும் பதிவு பண்ணோம். இது ரெண்டாவது வாரம் இப்போ இந்த வாகனங்களே நம்ம இப்போ பதிவு பண்ணுறோம். மூணாவது வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதல் ரெண்டு வாரத்தை விட ஒரு இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக பக்தர்கள் வருவாங்க என எதிர்பார்க்கப்படுதுங்க. அதிலும் குறிப்பாக ரோப்கார் சேவை தொடங்கின பிறகு சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை பல மடங்கு உயர்ந்துருச்சுங்க. பாருங்க, நூற்றுக்கணக்கில் காரு ரெண்டு பக்கமும் பாருங்க. அங்கே கார் பார்க்கிங்க்கே பாருங்க, இந்த ரோட்டில் இடம் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கிங்க்குனும் அரசாங்கம் வந்து கோயில் நிர்வாகம் ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் எவ்வளோ வண்டி வந்து இருக்கு பாருங்க, நினச்சி பாருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நான் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா தக்காங்குளத்தான் தான் சோளிங்கர் தக்காங்குளத்தாண்டிருந்து இங்கே ரோப்கார் நிலையம் வரைக்குமே கிட்டத்தட்ட வந்து ஒரு காருங்களே பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கார் இருக்குங்க வாய்ப்பு இருக்குது. நான் இங்கே எண்ணில் தோராயமாக சொல்கிறேங்க. டெம்போ டிராவலர் வேனில் வந்துருக்கிறாங்க, அதே மாதிரி ஆட்டோவில் வந்துக்கிறாங்க, பைக்கில் டூ வீலரில் வந்துருக்கிறாங்க. இது இல்லாமல் பஸ்ஸில் வரவங்க எண்ணிக்கையும் இருக்குது பல மடங்கு. மூணாம் வாரம் வந்து மிக அதிகமாக பக்தர்கள் வருவாங்க என எதிர்பார்க்கப்படுதுங்க. பாருங்கள், என்னமோ அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இது இந்த ஏர்போர்ட்லலாம் கார் பார்க்கிங் இப்படி இருக்கும்னு தெரில எனக்கு. பாருங்கள், அந்த மாதிரி தான் ஒருத்தர் வந்து சொன்னார், என்னப்பா ஏர்போர்ட்டில் பார்க்கிங் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்களே அப்படின்னு ஒருத்தர் கிண்டலில் சொல்லியிருந்தார். எவ்வளோ பக்தர்கள் கூட்டம் இருக்குதுன்றதை நீங்கள் பாருங்கள்.
நீங்கள் மூணாவது வாரம் வரீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா குறிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு ஒர்க்கிங் டேவான திங்கள் டு வியாழனில் வாங்க. வெள்ளி சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக தான் இருக்குங்க. அப்படி வரீங்களா, எந்த வாரத்தில் எந்த நாள் வரதா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு காலையில் வர மாதிரி பாருங்கள். ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பெரிய மலையில் நீங்கள் வந்து ரோப்கார் மூலம் பயணம் பண்ணி சாமி தரிசனம் பண்ணிவிட்டு சிறிய மலைக்கும் செல்ல முடியும். அதே போல் ஊர்கோயிலையும் போய் பெருமாளை நீங்கள் தரிசிக்க முடியுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறீங்களா, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் கூட வந்து எல்லாருமே ஈஸியாக முடியும் அப்படின்றவங்க நடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். இல்லை நான் ரோப் காரில் ட்ராவல் பண்ணிட்டு ரிட்டர்னில் நடந்து வரனாலும் ஓகேங்க. ஏன்னா நீங்கள் கீழே டிக்கெட் எடுக்கும்போதே அப் டிக்கெட்டு தனியாக டவுன் டிக்கெட்டு தனியான்னு வந்து சொல்லி எடுக்கலாங்க. ஏன்னா நான் மேலே வரைக்கும் தான் இப்போ ரோப் காரில் போகிறேன், ரிட்டர்ன் வந்து படிக்கட்டில் இறங்கி வரேன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா அங்கே நீங்கள் வெயிட்டிங் பண்ணுற நேரம் வந்து அதனால் குறையுங்க. உங்களுக்கு படிக்கட்டில் இறங்கி வரதோ ஒரு வித நல்லது தாங்க. இப்போ நம்ம ரோப்கார் நிலையம் வந்துட்டோம். எவ்வளோ வாகனங்களை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. சோளிங்கருக்கு ரோப்கார் சேவையை நம்பி வரவங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பயணத்திட்டங்களை மாற்றி அமைச்சுக்கோங்க. மேலும் ரோப்கார் நிலையம் மற்றும் சோளிங்கர் கோவிலுக்கு வரதுக்கு வந்து எதனா சந்தேகம் இருந்தால் மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்கள் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் சொல்கிறேங்க. மேலும் எதனா ரோப்கார் பற்றி அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் யாருன்னா இங்கே கோவிலுக்கு வரதா பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த காணொலியை வந்து சென்ட் பண்ணுங்கள். அத்தனை சந்தேகங்களையும் நான் கமெண்ட்டில் வந்து தெரிவிக்கிறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கான அதுக்கான அப்டேட் வந்து வரும். பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்தாங்க. அன்றைக்கி வந்து காத்திருப்பு நேரம் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒவ்வொரு பக்தர்கிட்ட நான் விசாரிக்கும் போது குறைஞ்சபட்சம் வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுன்னு ஏன்னா பக்தர்கள் வந்து தெரிவிச்சாருங்க. ரொம்ப அதிக அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா லோக்கல் பீப்புளோட வெளி ஸ்டேட்லேருந்து வரவங்க தாங்க அதிக அளவுக்கு பக்தர்கள் இருக்கிறாங்க. அதிகம் பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர், திருப்பதி அந்த பகுதியில் இருந்தாங்க பக்தர்கள் அதிகம் வந் வந்த வண்ணம் உள்ளனர். சரிங்க, மேலும் மற்றொரு காணொலியில் நாம் சந்திக்கலாம். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா.
மேலும் சந்தேகங்களுக்கு இந்த காணொலியின் கடைசியில் என்னோட வாட்ஸ்அப் நம்பரை பதிவிடுறேங்க. மறக்காமல் உங்கள் சந்தேகங்களை வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஃபோன் பண்ணாதீங்க. நான் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நன்றி.